ஆ
Hello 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 hello.
Hello.
ஏன் இப்படி பெரிய சொட்டை மாமா?
ஆ வாமா,
ஏன் மாமா அவ்வளவு பெரிய சொட்டை?
எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் நிரம்பிடும்.
முகர மசரை பார்க்காம அங்க தள்ளி போய் உட்காந்துருக்காங்க, பக்கத்துல உட்காராம.
அதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மாமா? ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் லேட்டா தான் ஆயிடுச்சு.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா நம்மளோட நிலைமை நமக்கு தான் தெரியும். ஏன்னா ஏன்னா நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது.
ஆ ஆமா.
ஆனா கொஞ்சம் பெரியவங்களும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, கோச்சிக்காம உள்ள வந்து ஓயாம சொல்லாதீங்க.
ஆ
நாங்களும் கிளம்பணும்.
ம்
சாதாரண வீட்டுல பொம்பளை கிளம்புறதுக்கே ஒரு நாள் ஆயிடுது.
ஆமா
நாங்க இந்த மேக்கப் எல்லாம் இழுக்கி கண்மையெல்லாம் தேய்ச்சி இந்த மாட்டெல்லாம் மாட்டி இந்த ஒட்டு மசல வேற பின்னி
ஆமா போட்டு ஆமா ஆமா ஆமா. ஏகப்பட்ட வேலை இருக்குல்ல,
உள்ளுக்குள்ள வந்து வெளியவா வெளியவான்னு எப்படிதான் வர முடியும்?
எப்படி வர முடியும்?
அதனால யாரும் கோச்சுக்காதீங்க.
ஆ
கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சுதான் கண்டிப்பா சிறப்பா பண்ணி தந்துடுறோம் நாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரு டைமிங் தெரியும்.
ஆமா ஆமா
கண்டிப்பா நாங்க சிறப்பா பண்ணி தர்றோம். கண்டிப்பா யாருமே அவசரப்படாதீங்க.
சரி. ஆமா
கொஞ்சம் ஏன்டா அப்படி சொல்ல நினைச்சுக்காதீங்க. ஆனா பரவாயில்லைங்க.
ஆமாங்க.
எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் வெட்டிக்கார மாமா வணக்கம் வணக்கம் மாமா.
ஆ வா வாமா, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன ஆச்சு?
இல்லை பார்த்துமா, பார்த்து.
பார்த்தானே பெருமூச்சு விடுறேன் ஒருத்தன் இப்பவே வா.
ஆ
அப்புறம் மிருதங்கர்ற வணக்கமுங்க.
வாமா.
எப்படி இருக்கீங்க? சலாம் அலைக்கும் பாய்.
ஆமா.
ஆள் ஒன்றுக்காரர நீங்க நீங்க சைடு வணக்கமா? சூப்பரா சூப்பரா இருக்கீங்க. தாளக்காரரே ஓ தாளக்காரரே.
அருமை அருமை.
ஐயோ கண்ணாடிய பத்தியா ஆளை பத்தியா?
ம் ஆமா.
பரவாயில்ல மாமா. நாலு பேருக்கு வணக்கம்.
ஆ வணக்கம்.
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் எப்ப இருக்கீங்க? ஏன் அப்படி கேட்கறது தெரியுமா மாமா? முதல்ல அவங்க நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஏம்மா ஏம்மா. ஆமா முடியும்.
ஏன்னா அவங்க மனசு வைக்கணும்.
ஆமா
அவங்க மனசு வச்சாதான் நமக்கு இங்க வேலை.
ஆமா ஆமா.
என்ன தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? விடிய விடிய போடுறது யாரு?
என்ன மைக் செட்டுக்காரரு அண்ணே.
பின்ன நீயா போடுவ?
ஏன் ஏன் இப்பவே தொங்கி போயிருச்சு?
திரும்பி பாருங்க எங்கிட்ட. இல்லைம்மா.
தொங்க போடாதே, அப்படி சிரிங்க லைட்டா, இன்னும் கொஞ்சம் லைட்டா சார்பு ஏன் அவனை பாம்பு போவோம்.
ஆமா, சிரிக்க சொல்றேம்மா.
லைட்டா கொஞ்சம் சார்பு கொஞ்சம் எல்லாம் கிரீன்ல ஏத்துங்க.
ம், அக்காவுக்கு ஏத்து.
நான் கீழே சொல்ல உங்களை சொல்றேன், சிரிங்க லைட்டா லைட்டா இன்னும் கொஞ்சம். பரவாயில்லையா? பரவாயில்லைங்க.
ஆமா.
அப்படின்னா ஏன்னா விடிய விடிய போடுறது எவ்வளவுதான் போட்டாலும் எவ்வளவு பெரிய கலைஞர்களா இருந்தாலும் சரிங்க, இந்த மேடையில சரி, நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவர் மனசு வைக்கணும்.
ஆ ஆமா. சரி. ஆமா. ஆமா. ஆமா.
ஏன்னா அவர் மனசு வச்சா மட்டும்தான் நம்ம இங்க பேர் எடுக்க முடியும்.
சரி, முடியும்.
இல்லைன்னா வச்சுக்கேன் எடுக்க முடியாது.
ஆமா, முடியாது.
அவர் ஓட்டையை பார்த்து சொருகுனா மட்டும்தான் தங்கராசு உன்னால அமுக்க முடியும்.
என்ன என்ன அந்த ஓட்டையில் சொருகிற அண்ணன் மட்டும் கரெக்டாக சொருவார்.
அவரு பார்க்காத ஓட்டையா மாமா?
அவரு எத்தனை ஓட்டை பார்த்துருப்பாரு.
லைட்டா
ம், இந்த ஓட்டையில் சொரும்போது அண்ணன் சிரிக்கிறார், அதுக்கு மட்டும் பாரு.
அதனால மாமா எல்லாமே இந்த ஓட்டைக்காக தானே வாழ்றாங்க. அதனாலதான் அதனால எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும் யாரு கண்டா?
ஆமாம் ஆமாம், உலகமே தானே. ஆ, யாருக்கு தெரியும்
சிவன் செஞ்ச ஓட்டை இவன் செஞ்சா என்னன்னு கணக்கா இருக்கு.
அண்ணன் எத்தனை புத்தா பார்த்து.
ஆனா அப்பெல்லாம் போகாம சட்டிப்பட்டு போயிடலாமா?
ஆமா, போயிடலாம் போயிடலாம் போலாம் போலாம் போகலாம்.
நாம போலாமா? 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 நான் என்ன சவுட்டு சிரிக்க ஓ ஓன்னு கத்திட்டு இருக்க?
நான் என்ன செவிட்டு போயிடல, போகலாமா?
அப்ப நான் போட்டுப்பா.
இப்போ நான் போகட்டுமா? எனக்கு பிள்ளை அவன் ஒருத்தர் இருக்கேன், எனக்கு முன்ன அவன் முந்துடுற ஐயா.
என்னையா பிள்ளை சிக்கிய பெத்து விட்டுருக்கிறீங்க?
என் மருமையை வேணுங்கிற ஆளுக்கு முன்ன
ஒரு ஊ போட்டா உடனே உள்ள வந்துடுறியா?
என்னம்மா அது?
அதனால போலாமா நம்ம? எப்படி தெரியுமா?
போலாமா? எப்படி எப்படி?
கண்ணிமைக்கும் நேரத்தில
ஓஹோ ஓஹோ,
காதல் கொண்ட நடு அது கண்டு நீ கையில் வந்தா கட்டிச்சு தெம்பெண்ணடே.
ஆமாமா.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடு கையில் வந்தா கட்டிச்சு தெம்பெண்ணடே. போனே போறேன் ஒரு தடவை
ஒரு
உன்னை வச்சு நான் ஒரு ஆணையை பிடுங்க முடியாது.
நானும் ஒண்ணும் பண்ண முடியாது, செவுத்துல ஓடி இப்படி வச்சு அப்படிங்க முடியாது.
என்ன சொல்ற?
ஆமா ஆமா.
தட்ட கூட முடியாதா?
ஐயா,
உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, வர தேடி ஊரு பூரா பார்க்காத ஆளே இல்ல.
ஆமா ஆமா
வர போல அவன் கிடைத்தான், அவனை மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமா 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 ஆமா.
நான் ஒன்னி மட்டும் உன்னை பார்க்க கால்பால போட்டுக்கலாம்.
அப்பால போட்ட சாந்தி. ஆமா ஆமா.
வார ரூபாய்க்கு நல்லவர்கள்
ஆமா ஆமா ஆமா.
மாணவமே உங்க அண்ணத்தை வரைக்காதே நான் நிமிர நிறந்தவனே அந்த நிலப்புல கையை கலந்து
ஓஹோ ஆமா. தண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
வர வழக்கம் வாடகையில விட்டு அழகானது நான் வண்ண பொண்ணு நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது எங்க என்ன வெல்லாம் தங்கராசு ஒன்னத்தானே நினைச்சு ரச போடுது.
ஆமா ஆமா ஆமா. என்ன மைசூர்காரன் எங்கிட்ட பாருங்க, என்ன மேல என் மேலையா நீயே கேட்டுக்கினே காலையில பேக்க தூக்கி சொல்லாம கூட போய்.
என்ன மாமா நல்லா இருக்குல்ல மைக்கு?
ஐயோ அண்ணன் அண்ணன் முகத்தவே பாரு, அருமையா இருக்கு.
பாம் பாம்.
அதே மாதிரி மைக் செட்டு அருமையா இருக்கு.
நீங்க இங்க பாருங்க, ஒரு ஒண்ணு வச்சு செஞ்சு வர போறோம்.
ஏமா என்ன ஒண்ணு பண்ண ஒன்னே வேணாலும் சொல்லு, என்னமோ சொன்னியே.
ஆ என்னன்னு இதை மாத்தி விடுறாங்க.
ஆ மாத்திய பாப்பாவுக்கு அக்காவுக்கு அக்காவுக்கு மாத்து. சலக்கு ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ அது மாதிரி வந்துடும் இடையில.
அப்படி
அம்மா சொல்லுது.
வாங்க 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 வாங்க. என்ன தூக்கி அடிக்குது, ரொம்ப சாய்க்கிறாங்க.
பச்சை பிள்ளை சின்ன பிள்ளை பார்த்து செய்யணும். ஆமாம், பச்சை பிள்ளை பார்த்து செய்யணே, வாய்க்கு நேரம் வைனே.
அவ்வளவுதான் போதும். யோ இல்ல பெரிய மனுஷனா ஏ கேட்டு போல.
ஆ hello set videos, hello set videos, ஆ set audios audios set audios hello hello.
ஏய் sex வீடியோஸா check ஆடியோயா? அதனால மாமா ஏன் என்ன மேல உங்க மேல மாமா?
ஆ அடடே,
ஆனா உங்க என்ன உன்னைய பாம்புடுங்க யார் மேல இருக்குன்னு தெரியல.
என் பொண்டாட்டி மேலே சித்ரா மேலே சத்தியமா.
சத்தியமா நாசமாத்தான் போவ.
ஏம்மா என் பொண்டாட்டி நீ என்னம்மா?
எங்காரு தங்கராசு நல்லா ஒண்ணு கேட்டுக்க. இன்னைக்கு விடிய விடிய நான் உனக்கு பொண்டாட்டி மாதிரி, நீ எனக்கு புருஷன் மாதிரி.
ஆமா, இப்ப மட்டும் காலையில காலையில
காலை எப்பயுமே இருக்கணும் மாமா.
எவனா?
அதனால என் எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு ரசமாடுது.
ஆமா ஆமா. ஓஹோ, ஏ என்ன ஒன்னதானே நினைச்சு ஆசைப்படுது. ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ என்ன எல்லாம் ஏ ஏ ஏ ஆமா ஆமா ஆமா. ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ என்னம்மா பின்னாடி பக்கம் காட்டுற? என்ன மோர பின்னாடி பக்கமா இருக்கு சொல்ற?
பின்னாடி அவங்க பிடிக்காதா?
சீ, ஆமா, எனக்கு எதுவுமே பிடிக்காதும்மா.
என்ன சொல்ற? ஏ என்ன மெல்லாம் ஒன்னாத்தானே நினைச்சு ஆசைப்பட்டது.
மலக்கு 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 சலக்கு சலக்கு. என்ன வெல்லாம் உன்னைத்தானே. ஆஹா போடுறா அப்படி. ஆ ஏ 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 சலக்கு. இல்லைம்மா, கொஞ்சம் முதல்ல இப்போ பரவாயில்ல.
என்ன சலக்கு மலக்குங்கிறிய?
முத கொஞ்சம் ஏற்றி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் இறங்கிடுச்சு.
சரி, ஆரவணிங்களா என்ன பெரிய மனுஷங்களா?
ஏம்மா என்ன?
எல்லாம் அவனை தெரிஞ்சுக்க மாமா. புதுசா வாங்கினா அப்படியே இருக்காது பாசி, கொஞ்சம் கொஞ்சமா பழசாக தொங்கத்தான் செய்யும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் லூஸ் ஆகத்தான் செய்யும்.
நீ என்ன விவரம் மசல் தெரியாம எதுக்கு பெட்டி வாசிக்க வந்துட்ட நீ?
அவளா தெரிஞ்ச நான் ஏன் இங்கே வர்றேன்?
இங்க பாரு, நீ என்னதான் புது வாட்சி வாங்கினாலும் வாட்சி போட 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 ஆஹா, நீ ஏன் திருகுற?
ஆ சரி, முள்ளு திருகண. ஆஹா ஆ
நீ வாட்சிய மாட்ட மாட்ட வாட்சி பழசா போயிருமியா.
ஆ பேட்டரி எல்லாம் போட தேவையில்லை.
ஆனா பேச்சு மாத்தாச்சுன்னா புகஞ்சு போயிரும் மசுறு வச்சுன்னு.
அப்படியா?
ஆமா ஆமா, அதனால வள வளக்கும் வளகில இடுப்புக்கு அழகானது, வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது, என்ன சொல்லி நான் பாட எதுவும் நெய்யானது, எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடு நானே நானே பார்க்காத நேரத்தில நானும் பார்த்து ரசிச்சேனே.
பேட்டரி அடிக்கடி மாற்றக்கூடாதுன்னு பாரு. ஆ ஆமா ஆமா போடுறா. ஆமா ஆமா ஆமா. ஓஹோ, ஏய்,
நானே மேல மேல கலந்து அந்த நினப்புள்ள கையற செஞ்சு.
தண்ணி வச்சா நேரத்திலே கால சென்றே.
மாமா போட்டா உடனே போடணும், இல்லைன்னா கொப்பனை தூக்கி
பாபா. ஆமா ஆமா சே சே சே, ஒன் ஒண்ணுமே பண்ண முடியாதும்மா.
வேணாமா, கூப்பிட வேணாம். சரி விடு மாமா, நான் ஒண்ணு மட்டும் கூப்பிடுறேன் மாமா.
அப்படியா?
அதனால இப்படி அப்படி போனாலும் என் மனசுக்கு ஒரு ஆசை இருக்கு.
சரி. ஆமா இருக்கு இருக்கு.
உங்களை பார்த்து நான் நோங்குறேன் மாமா.
உன்னை பார்த்து நான் ஏங்குறேன்.
உங்களை பார்க்காம நான் வீங்கி போயிட்டேன்.
நான் உன்னை பார்க்காம ரெண்டு நாளா தூங்கி போயிட்டேன்.
இங்க பெட்டை புட்டு போட வேண்டிய மாமா.
ஆ வேணாம் வேணாம் வாமா.
நம்ம சங்கத்துல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி முன்னூத்தி அறுபத்தி எழுபத்தி நாற்பத்தி கணக்கு இல்லாம இருக்க.
இருக்காங்கல்ல இருக்காங்கல்ல.
ஆமா ஆமா.
அப்ப நம்ம சங்கத்துல இத்தனை பேத்துல அடக்க ஒடக்கமான பொம்பளை புள்ளன்னா,
ஆ ஆமா, எல்லாரும் கேட்டுக்குங்க.
ஒழுக்கமான பொம்பளை புள்ளனா யாரியா?
ஒழுக்கமான பிள்ளைன்னா நீ சாந்தி.
என்ன இழுத்து, என்ன ஒழுக்கத்தை ரொம்ப இழுத்து சொல்றீங்க?
எல்லாரும் கேட்கணும்ல, சங்கத்துக்கு தெரியாதுல்ல.
அப்படியா?
ஆமா ஆமா.
அப்ப நமக்கு என்ன முக்கியம்?
ஆ ஒழுக்கம்.
நீ முத ஒழுக்க மாதிரிலாம் பெட்டி புண்டை வெட்டியா போயிடும். அப்புறம்
வருமா நடக்க ஒடுக்கமா ஒழுக்கமா உட்காந்துருக்கேன்.
மாமா போ, பெட்டி ரெண்டு பெட்டை புண்டு போச்சு.
வாமா. ஆமாம்மா.
அதனால பெட்டியை பெப்பி குதிக்கு வாங்கி ஒட்டிக்க, புண்டு போயிடாம பாத்துக்க.
சரி. ஆமா ஆமா. சரி பாத்துக்கலாம்.
அதனால போலாமா?
ஆமா.
அடியே ஆத்தா ஆத்தரமா பாரியா,
ஏ
ஆத்தா ஆத்தரமா பாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா,
ஓஹோ ஓஹோ. ஏய் நான் வரலம்மா. இந்த மர்மம் இருக்கான் பாரு. ஆமா, அங்க வேற ஒரு ஆள் வாட்ச்மேன் கே செக்யூரிட்டி.
பழனி குச்சியெல்லாம் பூரியா போச்சுடா. டேய்
நீ நீ என்னைய
அடியே ஆத்தா போட்டா அவர பூவாக அல்லாம கொள்ளாம அன்னைக்கு துடிச்சிருக்க. போய் அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தனிக்க தகுச்சிருக்க.
அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு.
அவர பூவாக அல்லாம கொள்ளாம அணைக்க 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 அணைக்க
அம்மா
மிருதங்கக்காரர் அணைக்க,
ஐயோ,
ஆள் ரெண்டுக்காரர் அணைக்க,
சொன்னியே இது ரைட்டு.
பெட்டிக்காரர் அதை பார்க்க.
எதை நான் அணைக்கிறதவா? விளக்கு தீன எந்த விளக்கு வேணும் உனக்கு?
ஐயே அவரப்பு பாக்க நான் போறேன் முன்னால நீ வாய பின்னால.
அணைக்கிறது பார்க்க.
ஆக்கிற தோட்டத்துக்கு.
ஏம்மா அந்த எத்தனையோ தோட்டத்தை கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன இன்னைக்கு மாதிரி இடம் எங்கேயாவது கிடைக்குமா?
ஆமா, அடட, நான் அந்த பக்கமே வரல.
பின்னாடி திரும்பி பாருயா, பூரா புளிய மரத்து பொந்து.
மண்ணு பொந்தா இருக்குதா? இன்னைக்கு
ஒரு மாங்காய் இருக்கா?
ஒரு மரத்தை பார்த்தேன், இந்த இந்த மரத்தை தான் பார்த்தேன், அந்த பக்கம் வரல.
நீ ஒத்த மாங்காவா பார்த்து பார்த்து பழகி போயிட்டடா.
எப்பவுமே ஒரு மாங்காயோட இருந்த பிரச்சனை இல்லைம்மா.
உன்னைய பாம்புங்க ரெண்டு மாங்காய் முதல்ல ரெண்டு மாங்காய் இருந்தா ரெண்டு கையிலையும் பிடிச்சு
புளிச்சாலும் இனிச்சாலும் கசச்சாலும் ஆ எனக்கு ஒரு மரத்து காய் போதும், எல்லா மரத்து காய் வேணும்.
மாங்காவை கீத்த கீத்த அறுத்து அதுல மிளகா உப்பை போட்டு
கா வத்த போட்டு தின்னாலும் சரி, ஒரு மரத்து காய் போதும்.
அந்த கீத்த ஒரு நக்கு.
நான் நக்கு நக்கிறேன், என்னமோ பண்றேன், ஒரு மரத்து காய் போதும்.
நான் போடுற முன்னாலே
ஆமா வாமா வாமா
மாமா மாமா நான் போடுற முன்னாலே
பின்னாலே. ஆமா கல்லக்கு. ஆமா
பாவா டைட் மசரா இருக்குது, காலை அகட்டவும் முடியல விரிக்கவும் முடியல.
ஆமா, லூஸ் பண்ணி. ஆமா, விரிக்காட்டியும் பரவாயில்ல, ஒடுக்கவும் முடியாது, விரிக்க முடியாது, லூஸ் பண்ணி விடு போகட்டும்.
என்ன சொல்ற?
பின்னாடி பக்கம்.
நான் போடுற முன் அதனால மாமாவோட ஆடியோன்னு ஆசைப்படுறேன் நானு.
வாமா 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 வாமா,
ஆடி வரட்டுமா? வட்டுமா வட்டுமா? கல்யாணம் தான் கட்டி கிட்ட ஓட்டி போலாமா?
ஓடி போய் கல்யாணத்தை கட்டிக்கலாமா?
தாலியை தான் கட்டி கிட்ட கட்டி கலாமா? இல்ல குட்ட கட்டி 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 கலாமா?
கல்யாணத்தை கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? இல்ல ஓடி போய் கல்யாணத்தை கட்டிக்கலாமா?
ஏலோ எல்லாமோ எல்லாமோ எல்லாலங்கடியோ,
ஓ
அட ஏலோ எல்லாமோ எல்லாமோ எல்லாலங்கடியோ, ஏலாமோ ஏலாமோ ஏலாலங்கடியோ ஏலாலங்கடியோ ஏலாலங்கடியோ.
ஓ ஓ
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா? நீ கேட்கலாமன்னு நான் பாடல உதவாங்க கிடப்பேன்.
நீ வந்து கேடிக்காத மத்தி பயந்து உட்காந்துருக்கு.
அதான்.
அதனால நான் எவ்வளவு ஒழுக்கமா பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா, அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு ஒழுக்கத்தை பார்த்து உன்னைய விட யாருங்க சிறந்தது இருக்காரு?
நீ என்ன பாடுற? பாடுற பைப்பெல்லாம் என்கிட்ட கிடையாது மாமா. சாரி மாமா, காவை வேணா நான் வச்சிருக்கேன், பைப்பு உங்ககிட்ட தான் மாமா இருக்கு.
ஆ ஆ ஆமா, அதான் சரி, அது சரி.
அதனால இப்ப நான் பாடினா நீ கரெக்டா பாடணும்.
ஆ பாடுறேன் பாடுறேன்.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
ஊ சொல்றியா மாமா, ஊஹூ சொல்றீ. நான் கரெக்டாக தானே பாடுறேன்?
எங்க ஊ போட்டு புழுகுது உன்னை போட்டுக்கிட்டு.
இல்லைம்மா, ஊஹூ வேணாம் வேணாம்.
இந்த பாட்டு மசர வேணாமியா. மல்ல மல்லன்னு மல்ல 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 ஆ மல்லு ஆ
மலை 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 மலை. அண்ணன் கரெக்டாக அந்த இடத்துல அவன் எக்க வச்சுட்டுறாரு.
இல்ல அவர் கரெக்டா தான் வச்சிருக்காரு.
ஆ மலை ஆ மலை
நான் மலைங்கிறேன், நீ என்னமா சொல்றீங்க? வெள்ளக்க மாதிரி இன்னைக்கு வெறி எடுத்து போயிடும்.
அங்க வரமா
நேத்து போன ஊர்ல பொம்பளையாலே நாடகத்தை நாடகம் பார்க்கல.
என்ன மணி, நான் இதை மட்டும் கட் பண்ணிடுறேன், என் பொண்டாட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு நாடகம் பாக்குறவங்க பொம்பளையால மட்டும்தான்.
ஆமா ஆமா,
நீ இதெல்லாம் கட் பண்ணாக்க பொண்டாட்டி பெட்டிக்காரன் கூட்டி போடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
நான் நல்ல மனுஷன், எல்லாத்துக்கும் தெரியாது இருந்தாலும்.
அதனால மாமா நல்லா கேட்டுக்க மாமா, முத கார மேல வாங்கி பாரியா.
ஆமா சரிம்மா, சொல்லுமா, நீ என்னம்மா பண்ற?
சரக்கு வச்சிருக்க, இறக்கி வச்சிருக்க, வறுத்த கோழி மிளகு ஓட்டு வறுத்து வச்சிருக்க. கோழி ருசியா இருந்தா கோழிய வெட்டு, குமரி ருசியா இருந்தா குமரிய வெட்டு. நாக்கு நக்கட்டு நெட்டு கட்டுட்டு நாடி போட்டு மூடி வச்சா தட்டு. சரக்கு வச்சிருக்கேன், சரக்கு வச்சிருக்கேன்,
நான் சரக்கு வச்சிருக்கேன், நான் சிரைச்சி வச்சிருக்கேன்.
நான் சிரச்சு. யோ, அங்கிருந்து பெட்டி வாசிக்க வந்தியா, நீ சிறைக்கிறதுக்கு வந்தியா?
ஏம்மா நீதாம்மா சிரைச்சி வச்சிருக்கேன்னு, நீதாம்மா பாடுனே சிரைச்சி வச்சிருக்கேன்னே.
பெட்டி இருக்காது ஞாபகத்துல வச்சுக்கோ.
சரக்கு அதுல போடு,
நான் பாடினா நீ பாடுவியா? அட்டிய போட்டு பச்சை இருக்கு
அடியே போடு நீ பச்சை சிரிக்கு.
பொச்சங்கிறிய
இல்ல பச்சை சிரிக்குமா? பச்சை சிரிக்கு.
பச்சை பச்சை
ஏம்மா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு உனக்கு தான் அது.
அப்படி இல்ல, சிலுக்கு சிலுக்கு சிலுக்குதா சின்ன பொண்ணு உனக்கு தான்.
சிலுக்கு சிலுக்குதான் சின்ன பொண்ணு உனக்கு தான். சின்ன பொண்ணு நீ தான் நல்ல பிள்ளை.
அட உன்னைய பாம்பு முழுங்கத்துக்கோ.
தேளு கடிக்க நான் என்ன பண்றது, பாடித்தாகணும்.
சிலுக்கு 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 தான் சின்ன பொண்ணு உனக்கு தான்.
சின்ன ஆ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு சின்ன சின்ன பொண்ணு.
நீ என்ன சின்ன போச்சுங்கிறியா? சின்ன பொண்ணு மாமா.
ஆமா ஆமா.
உம் அதனால அடிய போட்டு பச்சை சிறுக்கு நான் விழுந்த வலிக்கு என்ன போட்டுக்கு நான் மடக்கி அடிய போட்டு கிட்ட வாடி நாதா ஜோடி வேணா போடி சிலுக்கு சுமிதாவ கிளத்துக்கிற சுத்தி நான் பார்த்தா முறைக்கிற ஏன்டா சும்மா நான் அழுத்துக்கிற உனக்கு நான் தான் ரசி கொட்டுறேன், உனக்கு ஏத்த கொட்டுற என் நெல்லை ஏத்துற விட்டு வர செதற.
ஆ சரி. போடி. ஓஹோ ஓஹோ ஆமா அடடட ஆமா ஓ ஓஹோ அடக்கி. ஆமா ஆமா ஆமா. ஆனா சைஸே காட்டுறது.
மூணு மலம் மாமா மூணு மூணு.
ஆமா, மைக் செட்டுக்காரன்னு பாப்பா இருக்கிறது ஒன்றரை முழம் மூணு முழம் கேட்குது.
மானம் கெட்டு போயிடும் உனக்கு.
ஆ சரி.
எதை பத்தி வேணா பேசு, பலத்தை பத்தி மட்டும் பேச பேசாத, எரிச்ச வந்துடும் அப்புறம்.
ஆமா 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 ஆமா.
மாமா என்னடா ஆளு கத்திரிக்காய் மாதிரி நினைக்கிறியா?
ஆ
இன்னு கத்திரிக்காய் கூட பரவாயில்ல, கடுகு எம்மா பெருசு, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது.
இல்லைம்மா. ஆமாம்மா. மத்தியா சுரீர்னு வரும்.
எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் இத்தனை கூணு புளி போதுமா.
ஆமா, உடஞ்சி எடுத்துறேன்.
புள்ள முழுங்கியே குறைஞ்சிட்டேன், இது என்ன எந்த புளி மலை குறைய மாட்டேன்.
நீ என்ன லேஸ்? ஆமா.
ஆ?
ஹலோ. ஆ.
மூணு மலம் மல்லிகைப்பூ உன்னை முட்டைக்கண்ணால் பாக்குறது, முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ உன்னை முட்டை சொல்லி கேட்கிறது.
ஓஹோ ஓஹோ. ஆமா ஆமா.
நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, கட்டி வச்சு கட்டி தரையா, நான் தொடர்ந்து சொல்லித்தாரையா, நீ கிட்ட வாயா, நீ கிட்ட வாயா.
ஏ கிட்ட வாமா, நீ எதுக்கு கிட்ட வாயான்னு என்ன பண்ற?
எதுக்கு புடுங்கிறதுக்கா? நான் பண்ண நீ பாருயா.
நீ பண்ண பாடுதே நான் மல்லிகைப்பூ கேக்குதடி.
மூணு மலம்
வெள்ளிங்கிற ஆண்டவா ஐலாண்டு ஓடி பெருமன ஆனந்த புச்சகா ரச்ச என் காதுல புச்சகான்னு தான் வரும்.
மலைய புடுங்குப்பா. ரச்சகாயா
என் வாய் புச்சகா
அப்படியா வர? மூணு மலம்.
மல்லிகைப்பூ. ஏ சலக்கு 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 சலக்கு. இருமா இருமா. எங்கம்மா நல்ல வேலையா போச்சு, பயந்துட்டேன்.
ஐயா பாசிய புடிச்சிட்டாரா? உன் நெஞ்சு ஊக்க நீ என் பாசிய புடிச்சு அமுக்குற.
எங்கம்மா பிடிக்கிறதுக்குள்ளதான் போயிட்டியம்மா.
ஏய், இந்த பாசிய புள்ள முழிங்க எனக்கு மட்டும்தான்.
பார்த்தேன், முத இருந்த விட இந்த பாசி உருண்டை உருண்டையா இருக்குதும்மா.
மிருதங்கக்காருக்கு முழுசா புரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா ஆமா,
புள்ள முழிங்க தவிர வேற யாரும் தொட முடியாது.
நான் ஒரு ஆள் தொடுவேன்.
ஏய், உன்னைய படுக்க படுக்க அப்பயே பொறுத்து விடுவேன் ஞாபகம்.
இல்லைம்மா பாசியம்மா, பாசியே சொன்னம்மா.
ஆமா, அதனால மாமா உங்கள்ட்ட வந்த மாதிரி மிருதங்காரி ஆடி போயிருவோமா? ஆடி போயிருவோமா?
போ போலாம்.
பட்டாம்பூச்சி பிடிக்குமா? பட்டாம்பூச்சி பிடிப்போமா?
பிடிச்சு அந்த அண்ணன் பாவம் நல்ல மனுஷன் மாவு போட்டிருக்காரு.
மாவு போட்டிருக்காருல்ல, மாவு போடாம இருந்தா தப்புதான் மாமா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா பட்டாம்பூச்சி போய் ஒரு கட்டையில உட்கார, நான் போய் ஒரு கட்டையை பிடிக்க, அப்புறம் பட்டாம்பூச்சி பறக்க, நான் கட்டையை பிடிச்சி நசுக்க,
ஆ கட்டையில் கட்டையை மட்டும் பறக்க சு கட்டைய கட்டைய
கட்டை கொலவலன்னு போயிடும் மாமா.
ஏம்மா ஏற்கனவே நல்ல கட்டமா அது.
அதனால பட்டாம்பூச்சி பிடிச்சிடலாமா?
ஆமாம் ஆமாம், எப்படி தெரியல.
பிடிச்சிடலாமா? பட்டாம்பூச்சிடு
ஓஹோ.
நீ பட்டாம்பூச்சிடு,
ஆமா ஆமா ஆமா.
கொட்டாங்கூச்சிடு நான் கொட்டாங்கூச்சிடு, பல பலன்னு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி, அட பக்குவமா வந்து நில்லு இந்த மாமா முன்னாடி.
ஓ ஆமா ஆமா.
ஓஹோ,
அழகே அழகே என்ன அழைச்சு விட்டாரு.
எனக்கு தெரியாதாம தென்னாலு என்ன என்னன்னு சொல்ற?
கணவன கையா பொடிக்கணும், கணவன கையா பொடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும். கொட்டா போச்சுடு நீ கொட்டா போச்சுடு, கொட்டா போச்சுடு நான் கொட்டா போச்சுடு. தப்பு தண்டா பண்ணாதில்ல, பையன் கூட சொன்னதில்ல நானே அது நானு. தப்பு தண்டா பண்ணதில்ல, பையன் கூட சொன்னதில்ல நானே நானு. கொப்பா கொப்பா பெருத்தாலும் பொண்ண நம்பி பெருத்தாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லியா சொல்லியா உன் பக்கத்துல சொல்லியா, லவ் பண்ண லவ் பண்ண லவ் பண்ண ஒன்னா உண்மையா, துணி கூட நாதான் பொம்மையா, லவ் பண்ண ஒன்னா உண்மையா, துணி கூட நாதான் பொம்மையா.
ஆமா ஆமா,
பட்டா பூச்சிடு நீ பட்டா பூச்சிடு, கொட்டா பூச்சிடு நான் கொட்டா பூச்சிடு.
போச்சடி கொத்தா போச்சடி கொத்தா குச்சிடி கொத்தா குச்சிடி.
காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே நானு.
ஓஹோ,
நாடகக்காரன் யாராவது சொல்லுங்க, காலையில பழுவாக்கி சாப்பிடுறேன்.
ஏம்மா சத்தியமா நாளில் காலையில
உங்கப்பா கொம்மா வெறுத்தாலும் பொண்ண தம்பி பெருத்தாலும் சத்தியமா நானே
அவர் ஒண்ணுக்கு ரெண்டு ஓத்துறதுக்கு அஞ்சாறு வச்சிருக்காருமா.
வெறுத்தாலும்.
சலக்கு ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ சலக்கு ஆ இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ மலக்கு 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 தா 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 ஏ ஏ ஏ ஏ மலக்கு மலக்கு ஏ சலக்கு சலக்கு தா தா. ஏய், அது கட்டமா கட்டமா கட்டமா.
நான் கட்டைய தாயா புடிச்சேன்.
நானும் அதைத்தாம்மா சொன்னேன்.
அந்த ஆள் ஐயா ஐயா ஐயோன்னு கத்துறாரு.
நீ பிடிக்க போனியா கட்டைய? ஆமையா, ஒழுக்கமான பிள்ளை.
கட்டைய கட்டைய புடிச்சா தப்பு, நான் என்ன கொட்டைய வாயா புடிச்சேன்?
ஏமா கட்டையத்தாம்மா நானும் சொன்னேன்.
அதனால ஆல்ரெண்டுக்காரர ஆடி போகணும் இல்ல, அவருக்கு பணியாரம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. ஆமா, நல்லா படிக்கும்.
பணியாரத்தோட ஆப்பம் ஆள் வந்துக்கர்ற ஆப்பம்
ம் ம்
நாளைக்கு ஆப்பமா?
ம் சி
இப்ப ஆச்சா நல்லா இருக்காதா? மிஸ்டர் எம் கே மணி அவர்களே, ஆப்பம் இரிய வர்றேன்.
அவரும் அவருமா போ. ஆ
ஆப்பம் ஆப்பத்தினால பல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதனால ஆடி போயிடலாமா?
ஆ ஆமாம்மா.
எப்படி தெரியுமாங்க?
எப்படி? ம்
சிவகாசி ரதியே
ஏய்
சிறக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலத்தாட்டது தாயே, அந்த கால ஐஸ்வர்ய ராயே.
தாயே, அந்த கால தாயே, அந்த கால ஐஸ்வர்ய ராயே,
சிவகாசி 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 ரதியே, சிறக்கின்ற ரதியே, உன்னை எந்த காலத்தாட்டது தாயே, இவ அந்த கால ஐஸ்வர்ய ராயே.
தனபாத்தது தாயே, அந்த கால ஐஸ்வர்ய ராயே.
உதக்கில இருக்கிற சுருக்கத்தை போல அறுபது வயசுல மயக்கிறார் ஆளு. அந்த பந்த கால பக்கத்துல பாரு, இவ அந்த கால தங்க தங்க தேரு.
பாரு அந்த கால பக்கத்தில பாரு, இது அந்த கால சொந்த தங்க தேரு.
பந்த காலு, அந்த பந்த காலு, அந்த பந்த பந்த அது தங்கச்சி பந்த காலியா?
அந்த கால காலு காலு அந்த பந்த. சரி.
நமக்கா சொந்தம்?
ஆமாம்மா.
அது என் தங்கச்சிக்கு சொந்தமானதுயா.
சரி. ஆமா.
அரே
என்ன சாமி?
அந்த பந்த காலு பக்கத்துல பாரு.
பாரு. ஏ.